வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள்கிட்ட மணப்புரம் இருக்கும்னு நம்புகிறேன். இதை பல வருஷமாக கன்சிடர் பண்ண சொல்லியிருக்கேன். கன்சிடர் பண்ணவங்களுக்கு ஒரு நற்செய்தி. அதோட சப்சிடரி கம்பெனி வந்து ஆஷீர்வாத் ஃபைனான்ஸ், அது ஐபிஓ கிளியர் ஆகிடுச்சு. 3 கண்டிஷன்ஸ் செபி போட்டிருந்தாங்க. 2 கண்டிஷன்ஸை முடிச்சிட்டாங்க. 3வது கண்டிஷனையும் 10 நாளில் முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. So we are expecting an IPO. அதனால் விலை பயங்கரமாக ஏறி நேற்று 207 ரூபா வரைக்கும் மேலே ஏறி 203 ரூபா வரைக்கும் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு. நேற்று மார்க்கெட் இறங்கினது ப்ரைமர்லி because ICICI பேங்க்கையும் HDFC பேங்க்கையும் அடித்தது தான். பேங்க் நிஃப்டினால தான் அடி. ஸோ அட் ஒன் டைம் ரொம்ப சூப்பராக இருந்த பேங்க் நிஃப்டி கீழே டவுன் 25 பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஏஷியன் மார்க்கெட்ஸும் டவுனாக இருக்குது. பட் இங்கே மேடேனால லீவு. நேற்று டபால்னு தங்கம் விழுந்துருச்சு. இன்றைக்கி இன்னும் ஃபாஸ்ட்டாக விழுந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு சவரனுக்கு 1000 கிராம் விழுந்துருச்சு. 920 ருபீஸ் சவரனுக்கு விழுந்துருச்சு. ஒரு கிராமுக்கு 115 ரூபா விழுந்திருக்கு. ஓவர் நைட் அமெரிக்காவில் பெரிய ஃபால். எதனால் ஃபாலுங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ தங்கம் இன்னும் இறங்குமா? இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு இப்படி இருக்கும். இன்னும் 6500 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே போகும்னு நினச்சிட்டு நான் வாங்கலை சார், திரும்பி ஏறிடுச்சுன்னு சொல்லாதீங்க. மார்க்கெட்டை ஒன்று சொல்லுவாங்க, trying to catch a falling நைஃப்னு. அதனால் மார்க்கெட்டில் கீழே விழுற கத்தியை பிடிக்க பார்த்தா வெட்டிக்கும். அது மாதிரி லோவஸ்ட்டு பாயிண்ட்டை பார்க்காதீங்க. இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிங்க. நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் டவ், நாஸ்டாக் அண்டு S&P 500 மூணும் விழுந்தது. இது வந்து நல்ல பெரிய ஃபாலு, 1%க்கு மேலே விழுந்தது. இது ஏன்னா ஃபைனலி யூஎஸ்ஸுக்கு ரியாலிட்டி தெரிஞ்சிருச்சு மார்க்கெட்டில். யூஎஸ் லேபர் காஸ்ட் 1.2% ஏறி இருக்குது. ஸோ மக்கள் வேலையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்பக்ஸில் யூனியனுக்கு ஓட் பண்ணுறாங்க. வோக்ஸ்வேகனோட ஃபேக்ட்ரியில் ஆட்டோ ஒர்க்கர்ஸ் யூனியன் வேணும்னு போட்டிருக்காங்க. ஓவராலாக வந்து அமெரிக்காவில் லேபர் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால விலைவாசி ஏறிட்டுருக்கு அமெரிக்காலங்கிறது தெளிவாக தெரியுது. இதனால வேஜஸ் ஏறுது. இது ஒரு சைக்கிளாக போயிட்டுருக்கு. அதனால இப்போதைக்கு ஈல்டு கட்டு வராது. ட்ரெஷரி ஈல்டு வந்து இதை பார்த்தோம்னா 2 இயர் ஈல்டே 5% தாண்டிடுச்சு. That means up to 2 years டெஃபினட்டாக வந்து 5% ஈல்டு இருக்குது அப்படின்னா மார்க்கெட்ஸ் வந்து ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஃபெடரல் ரிசர்வ் வந்து வெட்னஸ்டே அன்னைக்கு அவங்களோட மீட்டிங் முடிஞ்சிட்டு ரேட் கட்டை பற்றி பேச போகிறாங்க. டெஃபினட்டாக ரேட் கட் கிடையாது. ஸோ இது மே ஜூன் கிடையாது, ஜூலைலேயும் ரேட் கட் வராது. செப்டம்பரில் தான் இனிமேல் ரேட் கட்டு. ஆனால் அது டேட்டா டிபெண்ட்டு. இப்போ எல்லாரும் யாரெல்லாம் இந்த வருஷம் 6 ரேட் கட் 7 ரேட் கட் வருங்கிறவங்க டெஃபினட்டாக வந்து டிசம்பர் வரைக்கும் ரேட் கட் வராதுன்னு சொல்லிட்டாங்க. டிசம்பர் வரைக்கும் ரேட் கட் வராதுங்கிறதுக்கு கிளியராக இருந்தால் பல விஷயங்கள் மாறும். பல விஷயங்கள் மாறும்னா என்ன நடக்கும்னா, first and foremost heavy pressure இருக்கும் ஃபெட்டு மேலே, அண்ட் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் மேலேயும் ஹெவி ப்ரெஷர் இருக்கும். இது ரேட் ரீசெட் நடக்கும். அதே மாதிரி வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்டுக்கு பணம் கிடைக்காது, ஸ்டார்ட் அப்புக்கு பணம் கிடைக்காது. மோர் ஸ்டார்ட் அப்ஸ் இழுத்து மூடுவாங்க. நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பப்ளிக் ஐபிஓ போட ட்ரை பண்ணுவாங்க. இங்கே நம்ம பைஜூஸ் கதையை பார்க்குறோம், அதே மாதிரி ஓலா கதையை பார்க்குறோம். இது மாதிரி பல கம்பெனிகள் கஷ்டப்படும். மே 4ஆம் தேதி நான் இருக்க மாட்டேன் ஊரில், அதை மண்டே தான் கவர் ஆகும். மே 4ஆம் தேதி அன்னைக்கு பெர்க்ஷயர் ஹாத்வேயோட ஃபஸ்ட்டு மீட்டிங் நடக்கும் வித்தவுட் சார்லி மங்கர். நார்மலாக நீங்கள் ஒரு பெர்க்ஷயர் ஹாத்வே மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பஃபெட் உட்காந்துருப்பார், இன்னொரு சைடில் மங்கர் உட்காந்துருப்பார். நார்மலாக 60-70 கொஸ்டினுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும். இந்த வாட்டி ஒரு சேர் எம்டி இருக்கும். நிறைய பேர் வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க, ஒரு எம்டி சேர் ஃபீலிங் இருக்கும்னு. சார்லி மங்கர் இருக்க மாட்டார். 40லேருந்து 60 கொஸ்டினுக்கு 5 மணி நேரத்தில் பதில் சொல்லுவார். Warren Buffett, Ajit Jain and Greg Abel 5 hour பேசுவாங்க. அதில் வந்து அவர் மார்க்கெட்டை பற்றி என்ன நினைக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசியலை பற்றி பேச மாட்டார், ஏன்னா எலெக்ஷன் வருது. அவர் வந்து பர்சனலாக வந்து டெமோக்ராட்ஸை சப்போர்ட் பண்ணுறவர், அதனால வந்து அதை பற்றி ரொம்ப பேச மாட்டார். அண்ட் ஆப்பிளை பற்றி டெஃபினட்டாக பேசுவார். ஆப்பிள் தான் அவரோட லார்ஜஸ்ட்டு ஷேர் ஹோல்டிங், 45% ஆஃப் it's portfolio இன்னைக்கு ஆப்பிள். அதை பற்றி அவர் பேசுவார். பெர்க்ஷயர் வந்து செவ்ரான் ஆக்சிடென்டல் பெட்ரோலியமில் வந்து ஷேர்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயில் வர்சஸ் க்ளீன் எனர்ஜியை பற்றி அவர் பேசுவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் பற்றி அவர் பேசுவார்னு எதிர்பார்க்கலாம். ஸோ பிஒய்டியில் அவர் ஸ்டேக் குறைச்சதை பற்றி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஹோம் பில்டரில் பண்ணார், அதை உடனே அவர் விற்றுட்டார். ஸோ ரியல் எஸ்டேட்டை பற்றி டெஃபினட்டாக 4-5 கேள்வி கேட்பாங்க. அடுத்தது எலான் மஸ்க் என்ன பண்ணிட்டார்னா, டப்புன்னு வந்து பல சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸை வேலையை விட்டு தூக்கிட்டார். அவங்களால தான் சேல்ஸ் குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாரு. அமெரிக்காவில் 8 news paper, New York Daily, Daily News, Chicago Tribune, Denver Suit, Denver Post, இது மாதிரி 8 நியூஸ் பேப்பர் எல்லாரும் சேர்ந்து ஓப்பன் ஏஐ மேலேயும் மைக்ரோசாஃப்ட் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த ஏஐ எல்லாம் இவங்களோட நியூஸ் பேப்பரில் இருக்கிற ரிப்போர்ட்ஸை படித்து அவங்க ரிப்போர்ட்ஸ் மாதிரி போடுறாங்கன்னு லாசூட் ஃபைல் பண்ணியிருக்கு. இந்த லாசூட்டு எப்படி போகுங்கிறது தான் நம்மளுக்கு தெரியும், ஏஐயோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காட்ரேஜ் ஃபேமிலிங்கிறது ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இது நாலாவது தலைமுறை. அதனால் இது ஒன்றும் ரொம்ப amicable split. Nadir Godrej and Adi Godrej வந்து பிஜோரோட குழந்தைங்க. அவங்க தனியாக பிரிஞ்சுக்கிறாங்க. ஜம்ஷீட் அண்ட் ஸ்மிதா காட்ரேஜ் வந்து தனியாக பிரிகிறாங்க. காட்ரேஜ் மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு ஒன்று இருக்குது. Aerospace, aviation, defence, construction, software இது எல்லாமே வந்து ஜம்ஷீட் அண்ட் ஸ்மிதா காட்ரேஜுக்கு போகும். லிஸ்டட் கம்பெனிஸ் ஃபுல்லாக Godrej Industries, Godrej Properties, Godrej Agrovet, Godrej Consumer, Astec Life சென்சஸ்லாம் வந்து நாதிர் அண்ட் ஆதி காட்ரேஜுக்கு போகும். மீரா ஹோல்கர்ங்கிறவங்க ஸ்மிதாவோட பொண்ணு வந்து Executive Director of Godrej and Boyce Manufacturing and Jamshyd Godrej வந்து சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக இருப்பாங்க. நாதர் காட்ரேஜ் வந்து காட்ரேஜ் குரூப்புக்கு சேர்மனாக இருப்பார். அவரோட நெவ்யூ வந்து ஃபிரோஷா காட்ரேஜ் வந்து வைஸ் சேர்பர்சனாக இருப்பார். அந்த ஷேர் ஹோல்டிங்ஸ் ரீஅலைன் ஆகிருக்கும். ரெண்டு குரூப்புமே நாங்கள் அமைக்கபிளாக பிரிச்சுட்டு இருக்கோம். காட்ரேஜ் பிராண்டை ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆப்ரேட் பண்ணி விக்ரோலியில் இருக்கிற 3500 ஏக்கரை டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேவிஎஸ் மணியனை முன்னாடி ப்ரமோட் பண்ணாமல் வேற யாரோ வெளியிலன்னு கூட்டிகிட்டு வந்தார் உதய் கோத்தக். கேவிஎஸ் மணியன் 29 வருஷம் கோத்தக் மஹிந்திராவில் இருந்தார். நேற்று ரிசைன் பண்ணிட்டார். ரூமர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபெட்ரல் பேங்க்கில் எம்டிஆர் சேர போகிறாரு, ஏன்னா ஷியாம் ஸ்ரீனிவாசன் ரிசைன் பண்ணிட்டாருன்னு. அப்படி நடந்தால் நம்மளுக்கு வரப்பிரசாதம். நல்ல கம்பெனி. இந்த மணியன்கிறவர் வந்து டாடா குரூப் நெல்கோவில் இருந்தார். அங்கேருந்து 1995ல கோத்தக் மஹிந்திராவில் இருந்தார். மணியன் வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன். அவரும் சாந்தி ஏகாம்பரம்ங்கிறவங்க தான் இந்த பேங்க்கை இவ்வளோ பெருசாக்கினாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேரையும் ஓவர்லுக் பண்ணிவிட்டு வெளியிலேருந்து ஆளை கூட்டின்னு வந்ததுனால இந்த வருத்தம். அதனால் போர்ட்லேருந்து பொசிஷனையும் ரிசைன் பண்ணிட்டாரு, ஜாயிண்ட் எம்டியாகவும் ரிசைன் பண்ணிட்டாரு. அதனால் அசோக் வாஸ்வானிட்ட அவர் ரிப்போர்ட் பண்ண மாட்டார். ஸோ போர்டு வந்து மணியனோட ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணிடுச்சு. அசோக் வாஸ்வானி தான் ஹெட்டாக இருப்பார். ஐடிஎஃப்சியில் ஒரு செய்தி, அடுத்த வருஷம் எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணுவோம், ஒரு QIP issue போட்டால் போடுவோம்னு வி வைத்தியநாதன் சொல்லியிருக்காரு. கேபிட்டல் வந்து மார்க்கெட்டோட வந்து ப்ரைஸில் ஒரு ப்ரீமியம் போட்டு வாங்குவோம். அப்படின்னா மார்க்கெட் 90 ரூபால விற்கிறதுனா 100 ரூபாய்க்கு நாங்கள் ரைஸ் பண்ணுவோம். புக் வேல்யூ ஏறுங்கிறாரு, கேபிட்டல் பேஸ் ஏறுங்கிறாரு. இதனால் இன்கம் க்ரோத் ஆகும், ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொல்கிறாரு. இது வந்து டெபாசிட் க்ரோத்து ஃபாஸ்ட்டாக ஏறுறதுனால சேஃபாக இன்னும் கேபிட்டல் வாங்கணும்னு போட்டிருக்காரு. இப்போ வந்து அவரோட ஐடியா என்னென்னா, 27% ரீட்டைல் டெபாசிட்டர் இருந்தது 5 வருஷத்தில், இப்போ 78% ரீட்டைல் டெபாசிட்டர். இதை பெருசு பண்ணணும்னு பார்க்குறாரு. அதனால டெஃபினட்டாக வந்து இது நல்ல விஷயம். அட் எவ்ரி ட்ராப்பு இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். எக்ஸைடு குவார்ட்டர் 4 ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. 36.5% ஏறி இருக்குது. 284 கோடி ரூபா ப்ராஃபிட்டு, 2 ரூபா டிவிடெண்ட்டு, 13.2% தான் டேர்ன் ஓவர் ஏறி இருக்குது. ஆனால் லோவர் இன்புட் மெட்டீரியல் காஸ்ட்டும் மார்ஜின் இம்ப்ரூவ்மெண்ட்னால லாபம் வந்திருக்கு. இந்த எம்டி வந்து என்ன சொல்கிறாரு, இது one of the best performances for the quarter. அதனால் வந்து இன்னொரு கம்பெனி சப்சிடரி ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க, அதுக்கு ஒரு புது சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போவே ஆல்ரெடி இந்த ஸ்டாக் ரொம்ப ஏறிடுச்சு, இப்போ இதை கன்சிடர் பண்ண முடியாது. அடுத்தது பிரேம்ஜி என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு தனி வெஞ்சர் ஒன்று ரெடி பண்ணுறாரு. அதுக்கு வந்து ஒரு $10 பில்லியன் பிரேம்ஜி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு தனியாக ரெடி பண்ணுறாரு. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. அதனால் இப்போ பிரேம்ஜி வந்து அவரோட பர்சனல் கெப்பாசிட்டியில் டெஃபினட்டாக வந்து தனியாக வந்து ஏஐ கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. ஸோ இப்போ வந்து ஸ்ரீனிவாஸ் பிள்ளைங்கிறவருக்கு வருஷத்துக்கு $7 மில்லியன் சம்பளம் கொடுப்பாங்க. 1 மில்லியனுங்கிறது 8 கோடி. ஸோ அவருக்கு 7 × 8 50 கோடிக்கு மேலே சம்பளம் வரும். டெலபோர்ட்டுக்கு செப்பரேஷன் வேலையை விட்டு விடுறதுக்கு $4 மில்லியன் கொடுப்பாங்க. ஆல்ரெடி அவர் $10 மில்லியன் இந்த பேமெண்ட்டு வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு இது ஒரு கோல்டன் ஹேண்ட் ஷேக்கு. அண்ட் திலீப் சாங்வி என்ன சொல்கிறாருன்னா, சன் ஃபார்மா சேர்ந்த திலீப் சாங்வி இந்தியாவில் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இன்னும் சூப்பராக பர்ஃபார்ம் ஆகும்னு. இதனால தான் நம்ம வருஷம் ஃபுல்லாக இது மாதிரி கம்பெனிஸில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். அதனால் pharma, IT, ITC, gold related கம்பெனிஸ்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.